நாற்பத்தி ஏழு நபர்கள் இதுவரைக்கும் இறந்திருக்கிறார்கள். நூற்றி பதினெட்டு பேர் இப்போவுமே சிகிச்சை பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அதிலுமே கிட்டத்தட்ட ஒரு fifty sixty patients are very very good. ஒரு ஃபைவ் சிக்ஸ் பேஷண்ட்ஸ் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. There are thirty patients that we are categorizing as critical in various uh, medical colleges. So அதுதான் இப்போ இருக்கிற நிலைமை. மருத்துவர்கள் எல்லாருமே ஸ்பெஷல் டீம்ஸ் ஆஃப் டாக்டர்ஸ் போட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களோட கண்காணி முழு கண்காணிப்பில் அனைத்து பேஷண்ட்ஸும் இருக்கிறாங்க. இப்போது நேற்று வரைக்கும் இன்டியூபேஷன், அதாவது அந்த டியூப் போட்டு ப்ரீத் பண்ண வைக்கிற பேஷண்ட்ஸ் கூட அதில் மூணு பேர் இன்றைக்கி ரிகவர் ஆகிருக்காங்க. ஸோ பாசிட்டிவ் நியூஸும் இருக்குது. ஹவவர் இந்த நாற்பத்தி ஏழு பேர் வந்து இறந்திருக்கிறார்கள். நேற்று வரைக்கும் இருபத்தி ஒன்பது இறந்தவர்களுடைய உடல் கிரிமேஷன் மூலமாக பெரியல் மூலமாகவும் டிஸ்போஸ் பண்ணியிருக்கோம். அனைத்து டிசீஸ் பர்சன்ஸோட அனைத்து ஃபேமிலிஸ் கூடயும் நம்ம ஒரு ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த டிஃபிகல்ட் பீரியடில் அவங்களுக்கு என்ன உதவி பண்ணணுமோ, என்ன தேவையோ அதெல்லாம் கண்டறிந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்காங்க. தஹசில்தார், டெப்புட்டி தஹசில்தார் காட்டில் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்காங்க. அவங்களும் அந்தந்த லோக்கல் பாடிஸும் இணைந்து இந்த இறுதி சடங்குகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ நேற்று வரைக்கும் எந்த லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸுமே கிடையாது. அரசு நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. அந்த நிவாரணமும் இருபத்தி ஏழு நபர்களுக்கு நேற்று நைட்டே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. ஃபர்தராக உள்ள டெத்ஸுக்கும் இன்றைக்கு காலையில் ஒரு டென் டுவெல்வுக்குள்ளே நிவாரணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படும். ஸோ இதுதான் அப்டேட்ஸு. வேறு ஏதாவது?
உயிரிழப்பு தடுக்கிறது ஒரு சேலஞ்சிங்காக இருக்கா சார்? நமக்கு உயிரிழப்பு தடுப்பதற்கு சேலஞ்சிங்காக இருக்கா? மருத்துவர்கள் எப்படி அதை வந்து ட்ரபிளை ஃபேஸ் பண்ணி நம்ம வந்து அதை அவங்க லைஃப்பை சேவ் பண்ணுறாங்க?
இல்லை, பெஸ்ட் டாக்டர்ஸ் மற்ற எல்லா மருத்துவமனையிலும் இருக்கிற ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸை வந்து டீம்ஸ் போட்டு அரசாங்கத்தின் உத்தரவுப்படி அன்னைக்கு எல்லாருமே இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால உள்ளே இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு பெஸ்ட்டு கேரை கொடுத்துட்ருக்காங்க.
North Indians யாராவது உயிரிழந்திருக்காங்களா சார்? நார்த் இந்தியன்ஸ் யாராவது உயிரிழந்திருக்காங்களா இந்த விவகாரம்?
ஒரு நபர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது. அது ட்ரீட்மெண்ட்டில் இருந்தது. அந்த டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு
சார், கண் குறைபாடோட யாராவது இங்கே இருக்காங்களா சார்? கண் பார்வையில் இல்லை, அதுக்கான ட்ரீட்மெண்ட் ஏதாவது போயிருக்கா சார்?
இல்லை. அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து டயாலிசிஸ் தான். இனிஷியலி வந்த உடனே அந்த கண்ணு கண்ணில் பிளரிங் வந்த உடனே டயாலிசிஸ் பண்ணும்போது அது recovering. Almost ninety nine percent யாருமே பிளைண்டிங் வந்து எல்லாருமே ரிகவர் ஆகிட்டாங்க. ஒரே ஒரு பேஷண்ட் மட்டும் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது. அது வந்து அப்டேட் பண்ணிடுவோம்.
சார், இங்கே வந்தவங்கள யாராவது குணமடைந்து வீட்டுக்கு போயிருக்காங்களா சார்?
கருணாபுரம் மட்டும் இல்லாமல் சங்கராபுரம், மாதவச்சேரி, முடியனூர் இந்த கிராமத்தில் பாதிக்கப்பட்ட மக்களும் சிகிச்சை பெற்று வராங்கன்றாங்க.
ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு யாராவது?
அவங்க நம்பர்ஸ் என்னவா இருக்கு? ரெண்டாவது, இப்போ பொதுமக்கள் இது வந்து விஷ விஷச்சாராயம் அருந்தியதை குடும்பத்துக்கிட்டே மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஸ்டேட்டஸ்லாம் இருக்கு.
தொடர்ந்து இப்போ மா காலையில கூட வந்து அட்மிட் ஆகுறாங்க.
மாவட்ட நிர்வாகம் இந்த கிராமத்தில் நம்ம கண்காணிக்கிறோமா? அவங்கள ஏதாவது ஐடென்டிஃபை பண்ணி கூப்பிட்டு வரோமா?
இல்லை, அனை அனைவருக்கும் எங்களோட வேண்டுகோள் வந்து யார் சப்போஸ் அருந் மது அருந்துட்டாங்கன்னா டவுட்டாக இருந்தாலுமே வந்து அரசு மருத்துவமனை வந்து உடனடியாக வந்து சேரணும், சிகிச்சை பெறணும். டவுட் இருந்தாலுமே அது அந்த அந்த பர்டிகுலர் இதாக இருக்கணும்னு இல்லை, வேறு ஏதாவது சோர்ஸ்லேருந்து கன்சியூம் பண்ணால் கூட அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டு வாங்குறது அதான் எங்களோட வேண்டுகோள். ரெண்டாவது, புது புது கேசஸ் எந்தெந்த லொக்கேஷன் வராங்க, டிடி ஹெல்த் சர்வீசஸ் மூலமாக அங்கே மெடிக்கல் டீம்ஸ் போட்டு அந்த ஏரியா ஃபுல்லாக சர்வேலன்ஸ் பண்ணுறோம். அங்கே வீடு வீடாக போய் சர்வே பண்ணி we are asking, அவங்களுக்கு கேட்குறோம் யாராவது குடிச்சிருக்காங்களா வாருங்க. அந்த மாதிரி நிறைய கேசஸ் ரெஃபர் பண்ணி எங்கள் டீம்ஸ் போய் கண்டுபிடிச்சி நிறைய கேஸ் மருத்துவமனையில் வந்து சேர்ந்துருக்கு.
சார், அஹ், ஒரே ஃபேமிலியில சுரேஷ் வடிவரசின்னு சொல்லி ஒரு பேரண்ட் இறந்துட்டாங்க. மூன்று குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு சொந்த வீடு கூட இந்த பகுதியில் இல்லாமல் இருக்கு. மாவட்ட நிர்வாகம் அதுக்கு இந்த கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தில் ஏதாவது ஏற்பாடு பண்ணுவீங்களா?
இல்லை, எல் எல் கண்டிப்பாக பண்ணுவாங்க. இந்த ஸ்பெசிஃபிக்கான திட்டமாக இல்லை வேறு ஏதாவது திட்டமானு நாங்கள் அரசாங்கத்தில் கேட்டு முடிவெடுப்போம். அரசாங்கம் மாண்பு முதலமைச்சர் என்ன உத்தரவு கொடுத்துருக்காருன்னா, அனைத்து ஃபேமிலிஸ், இறப்பான ஃபேமிலிஸும் மற்ற ஃபேமிலிஸ்லுமே போய் சர்வே எடுத்து அந்த ஃபேமிலிஸ் யார் யார் இருக்காங்க, அவங்களோட பொருளாதார சூழ்நிலை எப்படி இருக்குது, எஜுகேஷன் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது, வேறு ஏதாவது சப்போர்ட் இருக்கா, லோன் இருக்கா, ஏதாவது உதவிகள் செய்ய முடியுமா, அந்த மாதிரி எந்த திட்டத்தின் கீழே அவங்களுக்கு உதவி செய்ய முடியும், அனைத்து திட்டங்கள் கீழேயும் எந்தெந்த திட்டத்தில் எலிஜிபிளாக இருக்காங்களோ அந்த அனைத்து திட்டங்கள் கீழேயும் அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அரசாங்கம் தயாராக இருக்கு.
சார், நார்த் இந்தியன் ஒருத்தர் இறந்திருக்காரு.
ரைட், ஒரு ஆள் ட்ரீட்மெண்ட்ல இருந்தது, அவர் இருந்துட்டாலும் செக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன்.
கள்ளச்சாராயம் தடுப்பதுக்கு தடுப்பதுக்கு போலீஸோடு இணைந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மாண்புமிகு மு- தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக அஹ், சிறப்பு டீம்ஸ் வந்து மாவட்டத்தில் டிப்ளாய் ஆகிருக்கு. அவங்க ரெய்ட்ஸ் பண்ணுவாங்க. அஹ், அது இல்லாமல் லாங் டேர்மில் என்ன இன்ஸ்டிடியூஷனல் மெக்கானிசம் இங்கே டிவைஸ் கள்ள கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரைக்கும் குறிப்பாக ஒரு கள்ளச்சாராய ஆஹ், ஆஹ், எப்போவுமே அந்த ஒரு பிரச்சனை இருந்திருக்கிற மாவட்டம். அதிலும் குறிப்பாக குறிப்பிட்ட பகுதிகளில் இந்த இஷ்யூ இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அது தடுப்பதுக்கு ஸ்பெஷல் ஃபோக்கஸ் பண்ணி அஹ், அஹ், போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கும். அது இல்லாமல் லாங் டேர்மில் கூட அந்த இது வராமல் இருக்கிறதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கும்.
சார், போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு டைம் எவ்வளோ நேரம் வந்து எடுக்குது சார்? ஏன்னா பாடிஸ்
ஃபாஸ்ட்டாக நிறைய எக்ஸ்ட்ரா ஃபாரன்சிக் சர்ஜன்ஸ் வந்து அதர் மெடிக்கல் காலேஜ் வந்திருக்காங்க.
ஓகே,
குயிக்காக முடி குயிக்காக முடிக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை தேவையான
மெடிசன்ஸ் நமக்கு தேவையான அளவுக்கு இருக்கா சார்? எயிட்டீன்த் அன்னைக்கு நமக்கு விழுப்புரம், திருவண்ணாமலையிலேருந்து மெடிசன் பேக்கப்லாம் வந்தது. ஸோ இப்போ என்ன ஸ்டேட்டஸ் நமக்கு தேவையான அளவு இருக்கு?
தேவையான அளவில் தேவையான அளவில் அனைத்து மெடிசின்ஸும் இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.